வணக்கம். நாம கேள்வி கேட்டா பதில் சொல்ற ஏஐ காலமெல்லாம் இப்போ போயிருச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்க மனசுல இருக்கிற ஒரு ஐடியாவை அதுவே ஒரு ஆப்பா மாத்தினா எப்படி இருக்கும்? உங்களுக்காக வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? அதுதான் கூகுளோட புத்தம் புது ஜெமினி 3 ப்ரோ. இது வெறும் ஒரு அப்டேட் கிடையாதுங்க, நம்ம டெக்னாலஜியோட பழகுற விதத்தையே அடியோட மாத்த போற ஒரு புரட்சி.
பாருங்க, கூகுள் ஜெமினி 3 ஒரு பவர் ஹவுஸ்ன்னு சொல்றாங்க. இந்த ஒரு வரியே போதும். இது ஏதோ சின்னதா வந்திருக்கிற அப்டேட் இல்ல, ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்னு புரிய வைக்க ஒன்னே போதும்.
கூகுளை பொறுத்த வரைக்கும் ஜெமினி 3ல அவங்களோட நோக்கம் நம்ம கிட்ட அரட்டை அடிக்கிற இன்னொரு ஏஐய உருவாக்குறது இல்ல. அதுக்கு பதிலா ரொம்ப புத்திசாலித்தனமா நேரடியா நமக்காக வேலை செஞ்சு முடிக்கிற ஒரு அசிஸ்டன்ட்டை உருவாக்குறது தான். அதாவது இது பேசுறதை விட செயல்படுறதுல தான் அதிக கவனம் செலுத்துது.
சரி, பவர்ஃபுல்னு சொல்லியாச்சு. ஆனா எவ்வளோ பவர்ஃபுல்? சும்மா வார்த்தையில சொல்றதை விட வாங்க நம்பர்ஸ்ல பாப்போம். இதோட பெஞ்ச்மார்க் ஸ்கோர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்க்கலாம்.
இந்த நம்பரை பாருங்க, 1500க்கு மேல. இதுதான் ஜெமினியோட எலோ ஸ்கோர். இது செஸ் விளையாட்டுல ரேட்டிங் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏஐ மாடலோட திறனை ஒப்பிடுற ஒரு ஸ்கோர். இதுல ஜெமினி 3 ப்ரோ மத்த எல்லா மாடலையும் பின்னுக்கு தள்ளி ஒரு புது ரெக்கார்ட் படைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அதோட முந்தைய வெர்ஷனை விட இது 50 பாயிண்ட்ஸ் அதிகம்.
அடுத்து இந்த 37.5% பாக்குறதுக்கு கொஞ்சம் கம்மியா தெரியலாம். ஆனா ஹியூமானிட்டியின் கடைசி தேர்வுன்னு பேர் வச்ச ஒரு ரொம்பவே கஷ்டமான டெஸ்ட் இது. எந்த ஒரு கருவியோட உதவியும் இல்லாம இந்த டெஸ்ட்ல இவ்ளோ ஸ்கோர் பண்றது உண்மையிலே ஒரு பெரிய சாதனை தான்.
சரி, மத்த போட்டி மாடல்களோட ஒப்பிடும்போது ஜெமினி 3 ப்ரோ எப்படி இருக்கு? இந்த டேபிள பார்த்தாலே உங்களுக்கு புரியும். கோடிங் ஆகட்டும் இல்ல மத்த டூல்ஸை பயன்படுத்துறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஜெமினி தான் முன்னாடி நிக்குது. இப்போதான் நாம ரொம்பவே ஆச்சரியப்பட போறது ஒரு விஷயத்துக்கு வர்றோம். உங்க மனசுல இருக்கிற ஒரு ஐடியாவை சும்மா நீங்க டைப் பண்ணா போதும், அது உடனே ஒரு வேலை செய்யற ஆப்பா மாறுனா எப்படி இருக்கும்? நம்பவே முடியலல்ல? ஆனா அதான் உண்மை. வாங்க, அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இதுதான் அந்த ப்ராம்ப்ட். எனக்கு don't starve ஸ்டைல்ல ஒரு 2D cartoon game வேணும்னு எவ்வளோ சாதாரணமா நம்ம பேசுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு கோரிக்கை தான். ஆனா இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அடடா, பாத்தீங்களா? அந்த ஒரு சில வரி ப்ராம்ப்ட்ல இருந்து ஒரு முழுமையான கேம் உருவாகிருச்சு. இதுல கேரக்டரை நகர்த்த முடியும், பொருட்களை உருவாக்க முடியும். இது சும்மா ஒரு படம் இல்லைங்க, நிஜமாவே விளையாடக்கூடிய ஒரு கேம். உண்மையிலேயே அசந்துட்டேன்.
நில்லுங்க, இது வெறும் கேம் உருவாக்குறதோட முடியல. இதோ இன்னொரு ஜாலியான உதாரணம். பூனைகளுக்காக டெக் நியூஸை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு நியூஸ் வெப்சைட் வேணும்னு கேட்டா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இங்க பாருங்க, பூனைகள் எல்லாம் டெக் எக்ஸ்பர்ட்ஸா இருக்கிற ஒரு முழுமையான ப்ரொஃபஷனல் வெப்சைட். ஜாலியான கட்டுரைகள், அருமையான டிசைன் எல்லாமே அந்த ஒரு ப்ராம்ப்ட்ல இருந்து வந்திருக்கு. எவ்வளவு தத்ரூபமா இருக்குன்னு பாருங்களேன்.
ஐடியாக்களை கோட் பண்றதே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா ஜெமினியோட உண்மையான புரட்சி இப்பதான் ஆரம்பிக்குது. பேசுற ஏஐல இருந்து உண்மையிலே செயல்படுற ஏஐக்கு நம்ம மாற போறோம். இதுக்கு பேர் தான் ஏஜென்டிக் புரட்சி.
அப்போ ஏஜென்டிக் ஏஐனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ஒரு இலக்க சொன்னா போதும். அந்த இலக்கை அடைய என்ன பிளான் பண்ணணும், என்னென்ன டூல்ஸை யூஸ் பண்ணணும்னு எல்லாத்தையும் அதுவே முடிவு செஞ்சு அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடும்.
இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம பயன்படுத்துற ஏஐ ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி. கேள்வி கேட்டா பதில் சொல்லும், அவ்வளவுதான். ஆனா ஜெமினி ஏஜென்ட் அப்படி இல்ல. அது உங்க இன்பாக்ஸை ஒழுங்குபடுத்தும், உங்களுக்காக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணும், அதாவது உங்களுக்காக வேலை செய்யும்.
ஓகே, இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஆனா நடைமுறையில நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இது என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகுது? நாம தினமும் பயன்படுத்துற கூகுள் ஆப்ஸ் இனி எப்படி மாறப்போகுதுன்னு பார்க்கலாம்.
கூகுள் சர்ச்லயும் ஜெமினி ஆப்லயும் ஏகப்பட்ட புது விஷயங்க வரப்போகுது. உங்க கேள்விக்கேத்த மாதிரி தானா மாறுற யூசர் இன்டர்ஃபேஸ், அப்புறம் நம்ம பேசின அந்த ஜெமினி ஏஜென்ட்னு கூகுள் சர்ச்சே இனி வேற மாதிரி இருக்க போகுது. வாங்க, ஒரு உதாரணம் மூலமா இதை புரிஞ்சுக்கலாம்.
சர்ச் எப்படி மாறப்போகுதுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். முன்னெல்லாம் மார்கேஜ் எப்படி வேலை செய்யுதுன்னு தேடினா என்ன வரும்? ஏகப்பட்ட லிங்க்ஸ், பெரிய பெரிய கட்டுரைகள் வரும். ஆனா ஜெமினி 3 காலத்துல உங்களுக்காகவே ஒரு இன்டராக்டிவ் மார்கேஜ் கால்குலேட்டரை அது சர்ச் ரிசல்ட்ஸ்லயே உருவாக்கிடுது. இது வெறும் தகவலை தாண்டி ஒரு கருவியையே நம்ம கையில கொடுக்குது.
ஜெமினி 3 ப்ரோவே இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னு ஆச்சரியப்படுறீங்களா? நில்லுங்க, இது வெறும் ஆரம்பம்தான். இதை விடவும் சக்தி வாய்ந்த டீப் திங்க் அப்படிங்கிற ஒரு மாடல் அடுத்து வர இருக்காம். அதனால எதிர்காலம் இன்னும் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது.
சுருக்கமா சொல்லணும்னா, ஏஐ இனி வெறும் தகவல் கொடுக்கிற ஒரு கருவி மட்டும் இல்ல, அது நமக்காக நம்ம டிஜிட்டல் உலகத்தையே உருவாக்க போகுது. அப்படி ஒரு காலகட்டத்துல நீங்க அடுத்ததா எதை உருவாக்க சொல்லி அதுகிட்ட கேட்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.